வணக்கம் vellore மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் ஊர் கெங்கையம்மன் திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சிறுசு ஏறதையும் அதுக்கப்புறம் கோலாட்டம், கொக்கிலி ஆட்டம் இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம்னா ஏகப்பட்ட ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஃப்ளெக்ஸ்லேயும் என்னென்ன வசனம் போட்டிருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆடும் வரை ஆடு, பிறகு எங்கள் ஆட்டத்தை பாரு. பார்த்துக்குங்க. இது வந்து ஊர் பேனர். அப்படியே பார்த்தோம்னா இங்கே பாருங்க, குறுகுறுன்னு பார்க்காதீங்க, கிறுகிறுன்னு வருதான். எங்கள் ஊர் சொத்து பாமக கெத்து. இங்கே பாருங்க, அன்பு காட்டினால் அடிபணிந்து போவோம், அதிகாரத்தை காட்டினால் அறுத்தே போட்டுருவோம். இங்கே பாருங்க, 1000 உறவுகள் இருந்தாலும் அண்ணன் தம்பி போல வருமா. தம்பிங்க மாஸ் காட்டியிருக்காங்க. எங்கள் நட்பு சாம்ராஜ்யம் யாரும் அழிக்க முடியாது. செயற்கை மாறினாலும் சேர்க்கை மாறாது. பேனர்லாம் பார்த்துருப்பீங்க. உள்ளே போக சொல்ல நிறைய பேனர் வச்சுருக்காங்க. வேறு ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே போகலாம். இப்போ கோயிலுக்கிட்ட போயிட்டு தேர் பார்க்கலாம், அதுக்கப்புறம் சிறுசும் பார்க்கலாம். உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போது தேர் கிட்ட வந்துருக்கோம். வண்டி பார்க் பண்ணிட்டு கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. உரிமை மேலே வச்சிருக்காங்க. இப்போ நம்ம தேரு கிட்ட இருக்கோம். மேலே வாத்தியங்களோட தேர் இழுத்துட்டு இருக்காங்க. இப்போ கங்கை அம்மனை பாருங்க, இவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறாங்க. தேரை பார்த்துருப்பீங்க. இப்போ கோயிலுக்கிட்ட இருக்கோம். இப்போ தேர் பார்த்தோம்னா ஊரை சுற்றிட்டு கரெக்டாக இந்த இடத்துல தான் வந்து நிற்கும். இந்த கட்டவுட்டான நின்றுட்டு இங்கேருந்து இந்த இடத்துல தான் வந்து சிறுசு ஏறும். இதுக்குள்ளே பார்த்தோன்னா நிற்கவே இடமே இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க சிறுசுக்கோசரம். பக்கத்துலேயே தான் இது கோயிலும். இந்த இடத்துல நம்மளுக்கு அன்னதானம் போடுவாங்க.
எலுமிச்சை பழம் குத்திட்டு கொக்கில் கட்ட ஆட போகிறாங்க. ஸோ அதுதான் இது. எலுமிச்சை பழம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே எலுமிச்சை பழம் குத்திட்டு இருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் குத்திட்டு இருக்காங்க. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அண்ணன் வீடு தான் இது. அப்படியே வாங்க, தேர் அண்ட போகலாம். வருஷம் வருஷம் இந்த இடத்துல மட்டும் தேர் வளைக்க முடியாது, ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது இந்த இடம். இன்னும் ஒரு 30 மினிட்ஸில் வந்து சிறுசு வரும். தேர் பார்த்தோம்னா ஊரை சுற்றிட்டு கரெக்டாக நிலைக்கு வந்து நின்று இருக்கு. இப்போ சிறுசு ஏற போகுது, அந்த காட்சி தான் பார்க்க போறீங்க. அம்மன் சிறுசு ஏறிட்ட பிறகு பக்தர்களுக்கு அன்னதானமும் கொடுத்துட்டு இருக்காங்க.
பொருட்கள் ஏலம் இங்கு மேடை அருகாமல் விடப்படுகிறது. அம்மன் திருக்கரங்களால் பெறப்பட்ட பொருட்கள் இங்கு ஏலம் விடப்படுகிறது.
அம்மன் சிறுசு மிக பிரம்மாண்டமா நடந்தது.
பொருட்களை ஏலம் எடுப்பவர்கள் மேடை அருகாமையில் வந்து ஏலம் எடுத்து செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடுத்த காட்சி கோலாட்டம், கொக்கிலாட்டம், சிலம்பாட்டம், டிஜேன்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இருக்க போது ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோவை.
ஏலம் எடுத்து அம்மன் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அம்மனுக்காக 100 கிலோ பூவில் மாலை செஞ்சிருக்காங்க. பார்க்கவே பாருங்க சூப்பரா இருக்கு. இந்த மாலை எடுத்துட்டு போயிட்டு அம்மனுக்கு போடுவாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கொக்கில் கட்டை தான் பார்க்க போறோம். ஆடிட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
ஸ்ரீ சாய் கிராக்கர்ஸ் ஊசூர். இந்த வருஷமும் பொய்கை மோட்டூர் ஸ்ரீ கங்கையம்மன் திருவிழாக்கு இந்த வருஷம் எங்களை வந்து அழைச்சிருக்காங்க. நல்லா அருமையாக பண்ணி கொடுக்குறதுனால வருஷம் வருஷம் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக நம்மளை தவிர வேறு யார்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் நல்லா பண்ணி கொடுக்குறோம்.
சார் ஒரு அன்பளித்துள்ளார்.
சிரசு இறக்குறாங்க பாருங்க.
சிரஸ் எடுத்துன்னு போறாங்க பாருங்க.
அம்மன் சிரசு இறங்குனதை பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊர் பொய்கை மோட்டூர் கிராமத்தில் கெங்கையம்மன் சிரசு திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடந்ததை பார்த்தீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. Bye friends.